ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். பீரோவில் இந்த பொருட்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் பணம் நிலைக்கவே நிலைக்காதுங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமாங்க? நமது வீட்டில் பீரோவில் தான் நம்ம எல்லா பொருட்களையுமே வைப்போம். குறிப்பாக துணிகள், நகை, பணம், சான்றிதழ் என எல்லாவற்றையும் வைக்கிற ஒரு இடமா தான் நம்ம பீரோ பார்க்குறோம். அதே பீரோவில் தாங்க மகாலட்சுமி தேவியும் குடியிருப்பாங்க. அப்படிப்பட்ட பீரோவில் சில பொருட்களை வைத்தால் சுபிட்சமாக குடும்பம் வளரும் என்றும், சில பொருட்களை வைத்தால் குடும்பத்தில் பணம் நிலைக்காது என்றும் கூறுவாங்க. அது என்ன பொருட்கள் என்பதை பற்றியும் அதனை ஏன் பீரோவில் வைக்கக்கூடாது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பீரோ இரும்பினால் அல்லது மரத்தினால் ஆனதாக இருந்தால் ரொம்ப விசேஷமானதுங்க. அதிலும் தேக்கு தேக்கி வைக்கக்கூடிய அம்சம் என்பதால் தேக்கு மரத்தால் ஆன பீரோ வைத்திருந்தால் பணம் அதிகம் சேருங்க. சரி, இப்பொழுது எல்லோருடைய வீட்டிலும் இரும்பு பீரோ தான் இருக்குது. இத்தகைய இரும்பு பீரோவிலும் மேலும் இரும்பு பொருட்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. இது பணவரவை தடை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கங்க. பீரோவில் மகாலட்சுமி, விநாயகர் மற்றும் பெருமாள் ஆகியோரோட புகைப்படங்களை ஒட்டி வைத்து அவர்களுக்கு தினமும் கற்பூரம் காட்டினால் மிகவும் விசேஷமாக இருக்குங்க. ஆனால் நம்மளை பலரும் அதை தவற விட்டுருவோங்க. அப்படிலாம் நம்ம செய்கிறதே இல்லைங்க. நம்மள பலரும் எலக்ட்ரானிக் சாதனங்களை பீரோவில் அடுக்கி வைப்பது உண்டு. அப்படி அடுக்கி வைப்பது எதிர்மறை ஆற்றலை உருவாக்கி வீட்டில் பணம் தங்குவதை தடுக்குங்க. அதனால் பழைய ஃபோன்கள், சார்ஜர்கள், ஒயர் அதை வந்து நம்ம பீரோ வைக்கிறத வந்து தவிர்க்கணுங்க. பீரோவின் கடைசி பகுதியில் நாம் துணிமணிகளை அடுக்கி வச்சுருப்போம். அதில் சிலவற்றை மடிக்காமல் குப்பையாக நம்ம திணித்து வைத்திருப்பது இயல்பான ஒன்று தாங்க. ஆனால் இதனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து பணவரவை குறைக்க செஞ்சு விடுங்க. பொருளாதார வாய்ப்புகள் குறையும் அபாயமும் இருக்குங்க. ஓடாத கடிகாரங்கள், ஸ்மார்ட் வாட்ச், வாட்ச், ரப்பர் பொருட்கள், கிஃப்ட் ஐட்டங்கள், பிஞ்சு போன பொம்மைகள், அருந்த காலணிகள், ஷூக்கள் இவற்றை கூட நீங்கள் அவ்வப்போது அப்புறப்படுத்தி விடுவது ரொம்ப நல்லதுங்க. எவ்வளவு நாட்கள் ஆனாலும் இவற்றை மீண்டும் பயன்படுத்த முடியாமல் இருக்கும் பட்சத்தில் இவற்றை கொண்டு போய் பீரோவில் வைத்தீங்க அப்படின்னா அதில் எதிர்மறை ஆற்றல் உருவாகுங்க. எந்த இடத்திலும் ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்குமோ அங்கே இருக்கக்கூடிய பொருட்களுக்கு நேர்மறையான பலன்கள் கிடைக்குங்க. மேலும் பீரோவில் தூசிகளை நீங்கள் சேர விடக்கூடாது. கடைசி கீழ் பகுதியில் அதிக தீசு தூசுக்கள் அடைந்து கிடக்குங்க. அந்த இடத்தை எப்பொழுதும் நீங்கள் சுத்தமாக வச்சிருக்கணுங்க. பீரோ முழுவதுமே எப்பொழுதும் வாசனையாக வைத்திருக்கணுங்க. இதுக்கு தான் பூஜை செய்யும் போது பீரோவை திறந்து அதற்குள்ள தீப ஆராதனை நம்ம காமிக்கிறோம். சாம்பிராணி புகையை கூட பீரோக்கள் காண்பிப்பது உண்டுங்க. இது போன்ற பூஜை முறைகளை கையாளும் பொழுது அங்கு வைக்கும் பணம் அல்லது நகையாவது மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே போகுங்க. குடும்பத்துல சுபிட்சமும் நிலைக்குங்க. வருமானத்திற்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இன்றளவுக்கு நம்பப்படுதுங்க. அதனால நீங்களும் உங்க பீரோல நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கடைபிடிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்குங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம்.